ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dhayani cook. இன்றைக்கு நாங்கள் உடம்புக்கு மிகவும் ஆரோக்கியமான பீற்றூட் ஜூஸ் எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். ஐந்து நிமிடத்தில் செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். நாங்கள் இன்றைக்கி ஒரு நபர் குடிக்கிற மாதிரியான அளவு தான் செய்ய போகிறோம். நீங்கள் எத்தனை நபர் குடிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை கூட்டிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு நபர் குடிக்கிற மாதிரி, அதாவது ஒரு கிளாஸ் பீற்றூட் ஜூஸ்க்கு தேவையான பொருட்கள் தான் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் பீற்றூட் ஜூஸ்க்கு தேவையான பொருட்கள்: மீடியம் சைஸ் பீட்ரூட் கிழங்கு ஒன்று, மீடியம் சைஸில் கேரட் ஒன்று, ஆரஞ்சு ஒன்று, சிறிதளவு புதினா இலை, ஒரு துண்டு இஞ்சி.
மிக்சி ஜார் எடுத்து அதில் நீங்கள் வெட்டி வச்சிருக்கிற பீட்ரூட், கேரட், ஆரஞ்சு, புதினா இலை, இஞ்சி எல்லாம் போட்டு அப்படியே நல்லா மிக்சி ஜாரில் அரைங்க. நல்லா கிரைண்ட் பண்ணுங்க. துண்டு துண்டு இல்லாமல் நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு பிறகு எடுத்து அதை வடிகட்டி இப்போ குடிக்கலாம். வாங்க, பீற்றூட் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு, குடிக்கலாம்.